ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 135 ஆல் போர்டு 1, அது மட்டும் தான் இன்றைக்கி வின்னிங். டோட்டலாக இந்த 7 எதிர்பார்த்த நம்ம நேரம் வரல. Mr.Thozha 19/5/24, Akshaya 652, A board 5 6 2, B board 1 7 3 2, C board 6 2 5 0, C போர்டில் 2 ஸ்ட்ராங்கு 6 6 6, 4 board 2 6 3, all board AB BC AC 22 1 6 62 1 6 12 16. ABC 610 12 15 16, 520 22 25 26, 70 2 5 6. Diamonds number 4 digit 2 number கொடுக்குறேன். கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். கம்யூனிட்டி போஸ்ட்டு பாருங்கள்.